அதே போல அனுரவுக்கு ஆபத்தானவர்களாக ரணில் இருக்க போகின்றார், அதையும் நாங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இங்கு பலர் சீன தூதரகத்தின் உதவியுடன் சீன தூதரகத்தால் சில கைதுகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன நேற்று முதல். அதனால் இந்த கைதுகள் என்பது ஒரு ஒரு வெற்று இதாகவே நாங்கள் பார்க்க மிக அதிகமாக இதில் ஒரு கரிசனை காட்டுகின்றது. இவர்கள் யாரையும் கைது செய்ய வேண்டாம் என்கின்ற போது கைதுகள் இடம்பெற நேற்று நான் இப்ப இதையும் நம்ம நேர்கள் மாறி கேட்பார்கள், என்னப்பா நீ தானே சொன்ன கைது செயல் பண்ண, நான் கைது செய்யறது. புதுடெல்லியிலும் அமெரிக்காவிலும் அவருக்கு எதிரான சக்திகள் ஆரம்ப திட்டங்கள் ஆரம்பம் முதல் இந்த திட்டங்கள் வகுக்கப்படும். மிகவும் ஒரு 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 சவால் மிக்க நியமனங்களும் ஒரு சவால் மிக்க பதவியும் நிச்சயமாக இது ஒரு தொங்கு பாலத்துக்குள் கொண்டு விட்டு இந்த ஆட்சி நீடிக்குமா என்ற ஒரு பயம் அச்சம் எனக்கு இருக்கு. இங்கேதான் இருக்கு அவருடைய மறைமுகம். இப்பொழுது ரணில முகத்தை காட்டினால் பொது மேடைகளை காட்டுகின்ற போது ரணில் சார்பாக வருகின்ற அணி இன்னும் பின்னடைவு பெறும். அப்ப பாருங்கள், அது ஒரு இராணுவ தொடர்பான விடயம் அது. அப்ப இராணுவத்துக்குள்ளும் ஒரு பகைமை உருவாகும் இல்லையா? இதை அதை தவிர்த்துக் கொள்ளக்கூடிய விடயமாகத்தான் நான் பார்ப்பேன். ஏனெனில் அது இராணுவ உயர்மட்டங்கள் இவர் கமல் குணவர்தன அதற்கெல்லாம் இருக்குது. எனவே அப்படிப்பட்ட ஒரு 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 லிங்க் இருக்கின்ற போது அதை அவர் கையில் எடுப்பாரா? அவர் பொது தேர்தலில் நான் நினைக்கவில்லை அவர்கள் 99, அதாவது 2 டிஜிட்டல் இப்போதுள்ள நிலைமையில் அவர்கள் ஆகக்கூடிய மேக்சிமம் 70-80 ஆசனங்கள் மட்டுமே பெற முடியும்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
இலங்கையில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் எம் நிலாம்டீன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேர்களே.
பல தகவல்களை தினமும் புதிய தகவல்கள், புலனாய்வு தகவல்கள் பலவற்றை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இன்றும் கூட பல தகவல்கள் இலங்கையில் கூடுதலாக பேசப்படுகின்றன, கூடுதலாக மிகவும் இரகசியமாக பேணப்படுகின்றன. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு விட்டது. நீங்கள் குறிப்பிட்டீர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றம் கலைக்கப்படுகின்றது என்று. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு விட்டது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், அடுத்த கட்டமாக ஜனாதிபதி நடவடிக்கை என்னவாக அமையப் போகின்றது? அவர் கூறிய உறுதிமொழிகளில் கைதுகள் அல்லது விசாரணைகள் என்கின்ற நடவடிக்கை ஆரம்பமாகும்.
கைதுகள் எடுப்பதற்காக தான் அவர் நேற்றைய முன்தினமே அவர் அதற்காக அவசரமாக நாடாளுமன்றை கலைப்பதெல்லாம் அவர் செய்திருந்தார். ஆனால் பலர் நாட்டை விட்டு வெளியேறப்பட்டது கூட ரணிலின் அறிவுறுத்தலின் பேரில் ஏற்கனவே தேர்தல் நடந்தபோது பசில் ராஜபக்சே, அதன் பின்பாக கோட்டபய ராஜபக்சே எல்லோரும் ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் தான் நாட்டை விட்டு வெளியேறினார்கள். பொது தேர்தலுடன் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு பொது தேர்தலுக்கு முன்னதாக அரச ஊழியர்கள் தொட்டு பலரை கை சேர்க்க ஒரு நகர்வு செய்த போது இங்கு பலர் சீன தூதரகத்தின் உதவியுடன் சீன தூதரகத்தால் சில கைதுகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன நேற்று முதல். அதனால் இந்த கைதுகள் என்பது ஒரு ஒரு வெற்று இதாகவே நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் கைதுகள் அதிகமாக ஏனெனில் இப்பொழுது இவர் கூட அனுர அவர்கள் வந்திருக்கிறதும் சீன அரசின் ஒரு உந்துதல் மூலமாக அல்லது சீன அரசியலின் பின்னணிக்கு தான் வந்திருக்கின்றார். அதனால் இதன் பின்பாடு இப்ப மஹிந்த 2010 முதல் கோட்டையர் வரையும் சீனாவின் கண்காணிப்பிலும் சீனாவிலும் ஆதரவிலும் ஆட்சி புரிந்தவர்கள். அதனால் சீன தூதரகம் மிக அதிகமாக இதில் ஒரு கரிசனை காட்டுகின்றது. இவர்கள் யாரையும் கைது செய்ய வேண்டாம் என்கின்ற போது கைதுகள் இடம்பெற நேற்று நான் இப்ப இதையும் நம்ம நேர்கள் மாறி கேட்பார்கள், என்னப்பா நீ தானே சொன்ன கைது செயல் பண்ண, நான் கைது செய்யறது. எனவே சீன தூதரகத்தின் ஒரு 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 பிளாக் இருப்பதால் இந்த கைதுகள் இடம்பெறுமா என்ற சந்தேகம் எங்களிடம் இருக்கின்றது. அதே மாதிரி தேர்தலும் நவம்பர் 14 அறிவிக்கப்பட்டிருப்பதால் தேர்தலுக்கு முன்னதாக இந்த கைதுகள் இடம்பெறுவது சாத்தியமற்றது.
நீங்கள் குறிப்பிட்ட இந்த காரணம், அதாவது சீன தூதரகம் என்று நீங்கள் குறிப்பிட்டாலும் கூட, ஆனால் அதில் பல்வேறுபட்ட குழப்பங்கள் இருக்கின்றது. சீனா தன்னை ஆதரிக்கின்றது என்பதை கடந்து தான் எல்லோரோடும் பணி செய்ய போகின்றேன் என்று அனுரகுமார திசாநாயக்க கூறுகிறார். எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்ல, இந்த புவிசார் அவர் இப்ப 2-3 செய்திகளை சொல்லி இருக்கின்றால் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாகவும் ஆழமாகவும் இதை ஆராய வேண்டியிருக்கிறது. புவிசார் அரசியல் சர்வதேச அணுகுமுறை ஒரு சவால் மிக்கதை நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். ஆனாலும் இவர் இந்த சீனாவுடன் அதிக கரிசனை நெருக்கத்தை அதிகரிக்குமானால் புதுடெல்லியிலும் அமெரிக்காவிலும் அவருக்கு எதிரான சக்திகள் ஆரம்பம் முதல் இந்த திட்டங்கள் வகுக்கப்படும். எனவே நாம் ஏற்கனவே கடந்த முறையும் சொல்லியிருந்தோம், கோட்டையரின் ஆட்சியிலே சொல்லியிருந்தோம், புதுடெல்லியில் இலங்கையின் ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு நங்கூரம் இடப்படுகின்றது என்று. அதே போன்று இவர் ஒரு இன்னும் ஒரு செய்தியையும் சொல்லியிருக்கின்றார். அதாவது நாங்கள் ஒரு இந்த சீன புவிசார் அரசியலுக்குள் நாங்கள் சிக்கிக் கொள்வதை விரும்பவில்லை. எனவே அது இந்தியாவுக்கு ஒரு செல்லப்பட்ட செய்திதான். அதாவது ஒரு நாட்டுடன் நாங்கள் பிரவேசிக்க மாட்டோம். அதனால் இந்த பூகோள அரசியலில், புவிசார் அரசியலில் இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான போட்டியில் ஒரு நாட்டுக்கான ஆதரவாக நாங்கள் செயற்பட மாட்டோம் என்பது அது இந்தியாவுக்கு சொல்லப்படும் செய்தி. நாங்கள் இந்தியாவும் பக்கம் இருக்க மாட்டோம், எங்களுக்கு சீனாவும் நண்பர் இந்தியாவும் நண்பர் என்பதால் அவர்கள் மிகவும் ஒரு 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 முக்கோண வடிவத்திலான ஒரு ஆட்சியை கொண்டு போவது என்பது கடினம்தான். இதற்கு அப்பாலும் இவர்கள் இந்தியாவுக்கு எதிராக அல்லது இந்தியாவுக்கு அனுசரணையாக இல்லாமல் போகின்ற போது நிச்சயமாக இங்கு ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு ஆட்சியை நிலவும். அந்த ஆட்சியை புதுடெல்லி நிச்சயமாக செய்யும். அதன் ஒரு வெளிப்பாடுதான் உடனடியாக ரணில் அவர்களும் சஜித் அவர்களும் இணைய வேண்டும் என்று நேற்றைய முன்தினமிருந்து ஒரு இரகசிய ஒரு நகர்வு நடைபெற்று வந்தது. அது ஊடகத்துக்கு வெளிவராத மிகவும் ஒரு இரகசியமாக செய்தி கசிந்தாலும் கூட மிக அதிகமாக அந்த கள செய்திகளாக வந்து விட்டது. அதனால் தான் இந்த அதாவது ரணிலும் சஜித்தும் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போது சஜித் உடனடியாக ஒரு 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 செய்தியை வெளியிட்டார், நான் தான் பிரதமர் வேட்பாளர் என்று. இதுவே அவருக்கான ஒரு சாபமணிக்கின் அடையாளமாகவே இல்லாட்டி தோல்விக்கான ஒரு அடையாளமாகவே நான் பார்க்கின்றேன்.
ஆம், ஏன் சஜித் பிரேமதாச விட்டுக் கொடுப்பதற்கு தயங்குகின்றார்? திஸ்ஸ அத்தநாயக்க, முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர், நாங்கள் இல்லை இல்லை ஐக்கிய தேசிய கட்சியில் இணைய மாட்டோம் என்கின்றார். தொடர்ச்சியாக ஒரு குழப்பங்கள் இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க தான் அதாவது நாடாளுமன்ற அரசியலிலும் தேசிய பட்டியல் அரசியலிலும் இருந்து ஒதுங்குவதாக கூறுகின்றார். ஒட்டுமொத்தத்தில் அவருடைய அறிவிப்பு அதற்கு முதல் நாள் இருந்தது, நாங்கள் இருவரும் இணைய வேண்டும் என்று. மறைமுகத்தில் அதனை இந்தியாவும் விரும்பி இருந்தது. ஆனால் சஜித் பிரேமதாச பிடிவாதமாக இருக்கின்றார். என்ன காரணம்?
இல்லை, அவருக்கு இந்த கடந்த தேர்தலும் இவர் சஜித்துக்கு எதிராக ரணில் செயல்பட்டு ஒரு தோல்வி அடை செய்வார். இம்முறை அவர் விட்டு கொடுக்காமல் அவர் இன்னும் 70 வயது கடந்து பதவி ஆசை விடுவதில்லை. அதனால்தான் சஜித்துக்கான பின்னடைவுக்கான முழு காரணம். எனவே இவர் இப்ப அதாவது இப்ப ரணில் நேரடியாக சொல்லவில்லையே, ரணில் நேரடியாக சொல்லியிருக்க வேண்டும், எனக்கும் இந்த இனி வருகின்ற காலத்துக்கும் நான் தேர்தலில் ஈடுபட மாட்டேன், நான் விலகுகின்றேன், நான் அந்த ரிசைன் பண்ணுகின்றேன் அல்லது ரிட்டர்ன் எடுக்கின்றேன், ஒன்றும் சொல்லவில்லையே. அவர் இன்னும் ஒருவர் மூலமாகத்தான் அறிவித்திருக்கின்றார் அவர் இனிமேல் வர மாட்டார் என்று சேனாதிரி அவர்களும் சொல்லுகின்றார்கள். ஆனால் நான் நினைக்கவில்லை அவர் பொது தேர்தலின் பின்பாடு கூட அவர் அநேகமாக அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் மீண்டும் அவர் அநேகமாக அரசியலுக்குள் ரணில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் அதாவது சிறுபிள்ளை செய்யும் வேளாண்மை வீடு வந்து சேராது போன்றோ பேராசிரியர்கள் அல்லது அந்த சீனியர் லெக்சர்ஸ் மூலமாகத்தான் இப்போது இலங்கையின் ரூபவாயினி, SLBC மற்றும் அரச நியமனங்கள் நிரப்பப்படுகின்றது. அதாவது கல்வி சமூகம், இந்த கல்வி சமூகம் என்கின்ற போது ஒருவருக்குமே இந்த அரசியல் அனுபவம் இல்லை. அரசியல் அனுபவம் என்பது அது அது ரணிலிடம் படிக்க
நிலாம்டீன் அவர்களே, இங்குதான் ஒரு முக்கியமான வினா இருக்கின்றது. சிலர் இதனை குறையாக நினைக்கலாம் அல்லது விமர்சிக்கலாம், இந்த கருத்துக்களோடு உடன்படாமல் இருக்கலாம். நீங்கள் கூறுகின்ற முக்கியமான இடத்தில் தான் வருகின்றேன். கல்வியாளர்கள், புலமையாளர்கள் அரசியலில் ஆலோசகர்களாகவும் வழிகாட்டுகளாகவும் இருப்பது தவிர்க்க முடியாது. அவை இன்றியமையாத ஒன்று, அவை அத்தியாவசியமானது. ஆனால் இப்போது இடம்பெறுகின்ற நியமனங்களை பார்த்தீர்கள் என்றால் கல்வி தகமை என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
நிச்சயமாக அதைத்தான் நான் சொல்ல வருகின்றேன். அதான் உண்மையும், அதான் உண்மை. அதாவது இப்ப இந்த பேராசிரியர்கள் இப்ப அந்த கிழக்கு மாகாணத்தில் பாருங்கள், ஒரு கந்தளாயை பிறப்பிடமாக கொண்டவர், கந்தளாயை பிறப்பிடமாக கொண்ட ஒருவர் பேராசிரியர், அவர் ஒருவர் கிழக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அது கந்தளாயை சேர்ந்தூர் என்பதுக்கு அப்பால் ஒரு விடயத்தை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். 88, 89, 90 இந்த காலங்களில் OL முந்தி பிந்தி AL படித்தவர்கள் எல்லோரும், அல்லது 89, 90, 91 இந்த காலங்களில் மிக அதிகளவாக JVP அபிமானிகள் எங்களுக்கு அப்பால் JVPயின் இந்த கிராமிய கூட்டங்களுக்கு சென்றவர்கள். எனவே இந்த JVPயின் அபிமானிகள், JVPயின் இந்த JVP போராளிகள் என்று கூட சொல்லலாம். போராட்டம் என்கும்போது ஆயுதம் மட்டும் ஒரு போராட்டம் அல்ல, அது புலிகளின் பரப்பிலும் இருக்கின்றது. எனவே அந்த கடந்த காலங்களில் காட்டு வாழ்க்கையில் அதை அநேகமாக மீட்டிங்கள் போட்டு இந்த ஈரோசம் அப்படித்தான் நாங்கள் நேற்று சொல்லியிருந்தேன், அப்படியாக ஈடுபட்டவர்கள் மிக அதிகமாக இருக்கின்றார்கள். எல்லா இடங்களும் இராணுவம் தொட்டு அரசின் அந்த வகையில் உள்ளவர்கள் எல்லாம் திருப்திப்பட வேண்டிய ஒரு தேவை ரணில் அனுரவர்களுக்கு இருக்கின்றது. எனவே இந்த வருகின்றவர்கள் எல்லாம், அதாவது இன்னும் ஒரு 5 ஆண்டுகளுக்குள் பென்ஷன் போகின்றவர்கள் அதிகமானவர்கள் எல்லாம் இந்த JVP களத்தில் இருந்தவர்கள், அவர்களெல்லாம் திருப்திப்படுத்தக்கூடிய தேவை இருக்கின்றது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல இந்த சிறுபிள்ளை செய்யும் வேளாண்மை வீடு வந்து சேராதோ என்ற ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்கின்றது. கண்ட நின்றவர்களை எல்லாம் அதை அந்த யூனிவர்சிட்டி வளாகத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் அரசியல் ஓடுமோ தெரியவில்லை. மிகவும் ஒரு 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 சவால் மிக்க நியமனங்களும் ஒரு சவால் மிக்க பதவியும் நிச்சயமாக இது ஒரு தொங்கு பாலத்துக்குள் கொண்டு விட்டு இந்த ஆட்சி நீடிக்குமா என்ற ஒரு பயம் அச்சம் எனக்கு இருக்கின்றது.
ஆம், நீங்கள் கூறுகின்ற அச்சத்தோடு நீங்கள் தொடர்ச்சியாக விமர்சித்திருக்கின்றீர்கள், அதே நேரம் பாராட்டி இருக்கின்றீர்கள். எல்லா வகையிலும் உங்களுடைய பார்வை இருந்திருக்கும். குறிப்பாக இந்தியா, சில வேளை நீங்கள் என்னையும் கூட பல சந்தர்ப்பங்களில் பேசி இருக்கின்றீர்கள் இந்தியா விடயத்தில் உங்களுடைய கருத்தோடு முரண்படுகின்ற போது. ஆனால் இப்போது இந்தியா மௌனமாக இருக்கின்றதா, அல்லது இந்தியா வழமை போன்று உள்ளடி வேலைகளை ஆரம்பித்து விட்டதா? இந்தியா முழுமையாக அனுரகுமார திசாநாயக்கவை நம்புகின்ற சூழ்நிலை இருக்கின்றதா? சந்திப்புகள் ராஜதந்திர ரீதியாக முதன்மையாக இருந்தாலும் கூட இந்தியா ஒட்டுமொத்தத்தில் அவருடைய மனநிலை, அவருடைய போக்கு, அதே போன்று இந்தியாவினுடைய சில ஒப்பந்தங்களை நிறுத்தப் போவதாக தேர்தல் காலங்களில் அனுர குறிப்பிட்டிருந்தார். இவையெல்லாம் எப்படி இருக்க போகின்றது?
நிச்சயமா இல்லை. அது அதாவது இவர்கள் அதாவது JVPயின் ஒரு ஆரம்ப கால அவங்களுடைய தியரியே இந்தியாவுக்கான எதிரிகள். இந்த எதிரிகள் வேறு திசையில் அவங்களுடைய கலரையும் வடிவத்தையும் மாற்றி வந்திருக்கின்றார்கள் ஒழிய இந்தியாவுக்கு ஆதரவான சக்தி அல்ல. அவர் நேற்று சொல்லுகின்ற செய்தி தானே, நாங்கள் இலங்கை இந்திய சீனாவை மோதலுக்குள் நாங்கள் செல்ல விரும்பவில்லை, எங்களுக்கு ரெண்டு நண்பர்கள். அது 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 ராஜாங்க ரீதியாக பேசிக் கொள்வதுதான். ஆனால் இந்தியா உள்ளடி வேலையை செய்வதற்கு ஆயத்தமாகிவிட்டு அதைத்தான் சஜித்தான் இப்ப அதாவது இப்ப இந்த இந்தியாவின் ஒரு நலன் எப்படி இருக்கின்றது என்றால், இந்த மலையக மனோ கணேசன் தலைமையிலான அணியும் இந்த முஸ்லிம் கும்பலும் நிச்சயமாக அந்த சஜித்தை விட்டு வெளியேறுமா என்று பார்த்தால் அவர்கள் இந்தியாவின் அழுத்தம் அதிகரிக்குமானால் அவர்கள் சஜித் அணியை விட்டு வெளியேற மாட்டார்கள். ஆனால் நேற்று ஹக்கீம் ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றார், எங்களது கொள்கை அனுரவின் கொள்கையுடன் ஒற்று போகுமானால் கணிதாசிரியர், அதாவது 4 லட்சம் வாக்குக்கு வந்து கணக்கு பார்த்தவர் கணிதாசிரியர் நேற்றே அனுர் அவர்களை வாழ்த்தி நாங்கள் அவர் ஆட்சிக்கு போக விரும்புகிறோம் என்று சொல்லுகின்றார்கள். கஜேந்திரன் குழுவும் செல்லுகின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால் நாங்கள் அந்த இவர்கள் அனுர அவர்கள் நாடாளுமன்றத்தை தொடர்ந்து ஒரு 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 ஸ்திரத்தன்மையோடு கொண்டு போக வேண்டுமானால் நிச்சயமாக இவர் இந்த கைதுகளும் இல்லை என்றால் அவர் நிச்சயமாக அவர்களை தூத்தியர்களெல்லாம் சேர்க்க வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கின்றது. அநேகமாக சஜித் அணியை விட்டு இவர்கள் கலட்டப்பட்டால் நிச்சயமாக சஜித் அவர்கள் தனிமைப்படுவார்கள். அப்ப மலையக மக்கள் முன்னணி, மனோ கணேசன் அவர்கள் கொண்ட முன்னணி, எங்க ரிஷாட் அணி, ஹக்கீம் அணி, இந்த அணியெல்லாம் ரிஷாட்டை விட்டு வெளியேறினால் நிச்சயமாக அவரால் நாடாளுமன்றத்தை கைப்பற்ற முடியாது. இந்த பேச்சுவார்த்தை ஒன்றுக்கான தயார் நிலையில் அனுர அரசு இருக்கின்றது. எனவே அவர் பொதுத்தேர்தலுக்கு பின்பாக நிச்சயமாக இந்த சிறு கட்சிகளை எல்லாம் சேர்க்க வேண்டிய ஒரு அவசர நிலைக்கு தள்ளப்படுவார். அதிலும் குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பக்கம் அவர் அரவணைக்க பார்ப்பார். இப்போது தமிழ் மக்களும் மிக அதிகமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கஜேந்திரன் அணி உள்ளே சென்றால் மிக பாரிய அமைச்சர்களிடம் வருகின்ற போது நிச்சயமாக தமிழ் கட்சி கொண்டு இருக்காமல் கஜேந்திரன் அணியாக மாறப்போகின்றது. இது ஒரு அபாயமான எச்சரிக்கையாகவும் தமிழர் தேசம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த முதியோர்கள் இல்லம் கலைக்கப்பட்டு தமிழர் தரப்பில் இருக்கின்ற முதியோர் இல்லம் கலைக்கப்பட்டு எளியோர்கள் அதாவது இளைஞர்களும் இளைஞர்களும் உள்வாங்கப்பட்டு தமிழ் கட்சிக்கு பலப்படுத்தப்படுமானால் நிச்சயமாக அது இலங்கையில் ஒரு மூன்றாம் சக்தியாக மாறக்கூடிய நிலைமை இருக்கிறது. இப்போது கேள்விக்கு வருகின்றேன். அதாவது இப்போது பார்க்க போனால் ஒரு மூன்றாம் சக்தி ஒன்று இலங்கையில் இல்லாமல் இருக்கின்றது. அதாவது என்ன, அனுர பக்கமும் சஜித் பக்கமும் தான் பலமான அணி இருக்கின்றது. மகிந்த சொல்லிவிட்டால் நாங்கள் ரணிலின் கூட்டமைப்பில் சேர மாட்டோம் என்று அவர் சேரல் என்ன, அவர் எதிர்காலம் இன்னும் ஒரு 10 ஆண்டுக்கு பின்பாக தனது மகனை பலப்படுத்திய தேவை மொட்டு கட்சியின் ஊடாக இருக்கின்றது. எனவே அனுரை அவர்களின் ஆட்சி ஒரு தொங்கு பாலம், நாங்கள் தொங்கு பாலம் தொங்கு பாலம் என்கின்றோம். அவர் உரிய நடவடிக்கைக்கு இறங்கவில்லை என்றால், ஓரளவு இந்த அதிகாரிகள் இந்த ஊழல் பேர்வழியை கைது செய்யவில்லை என்றால் தொங்கு பாலம் அமைய போகிறது. இந்தியா நிச்சயமாக பொது தேர்தலில் நாடாளுமன்றத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு முன்னகர்வை புதுடில்லி அதற்கான ABC பிளானை அமைக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
ஆம், நீங்கள் இப்போது மஹிந்த ராஜபக்சவினுடைய அரசியல் நிலைப்பாடு தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். ஆனாலும் கூட இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. பார்த்தீர்கள் என்றால், ரணிலுடன் இறுதி வரையும் பயணித்த பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எதிர்காலம் அல்லது அவர்களுடைய எதிர்கால நிலைமைகள் எப்படி இருக்க போகின்றது, அவர்கள் இந்த அரசியலில் என்ன வகையில் பங்கெடுக்க போகின்றார்கள்?
அவர்கள் ரணில் அவர்கள், அதாவது அந்த அவருடன் நின்றவர்கள் அந்த யானை காட்சி, அதான் அந்த மூன்றாம் இடம் ஒன்று இல்லாத நிலையில் ரணில் அவர்களை உசுப்பேத்தி ரணில் வீட்டுக்குள் உட்கார்ந்தாலும் இவர் இந்த ருவான் விஜயவர்தன, அப்புறம் அகிலவிராஜ் அவர்கள் மூலமாக இந்த UNP கட்சியை மீண்டும் களமிறக்க வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அவர்கள் இந்த அவருடன் நின்றவர்களில் காஞ்சனா, பெட்ரோலிய அமைச்சர் காஞ்சனா அவர்கள் எல்லாம் களமிறங்க போகின்றார்கள். எனவே ஒரு மூன்றாம் சக்தியாக, அதாவது இப்ப இந்தியா இப்படி ஒரு வேலையை பார்க்கும், ரணில் சக்தியையும் உருவாக்கும், இந்தியாவில சஜித் சக்தியையும் உருவாக்கி ஒரு ஸ்திரத்தன்மையற்ற நிலையை உருவாக்க பார்க்கும். அவை இரண்டு பக்கத்துக்கும் அதான் ஏ பிளான் பி பிளான் வருகின்றது, சி பிளான் அங்கே பிறகு வெளியாக்கும். எனவே ரணில் அணியையும் அவர்கள் உசுப்பேற்றி, சஜித் அவர்கள் அணியையும் உசுப்பேற்றி இந்த அனுர அவர்களுக்கு ஒரு குடைச்சலை உருவாக்கக்கூடிய களத்தை அமைக்க போகும்.
அப்படியாயின் நீங்கள் கூறுவதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ரணில் இறுதி வரையும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி மீண்டும் அரசியலுக்குள் களம் காணுவதற்கு வாய்ப்புள்ளதா?
அதற்கான வழி இருக்கிறது என்று அடுத்து செல்கின்றேன். இதென்ன இப்ப நாம ரணிலுக்கு வக்காலத்திலே அந்த மனுஷன் விடாது, அவருக்கு பதவியாசை அவரை விட்டு போகல. இப்ப அவரு சொந்தமாக ஒரு ஒப்பமிட்டு ஒரு அறிக்கை விடலையே, இரண்டாம் தரத்தில் இருந்து அந்த அறிக்கை வருகின்றது. ஆனால் அதிலேயும் சொல்லப்படுறது தேவை ஏற்பட்டால் வருவார் என்று. இங்கேதான் இருக்கு அவருடைய மறைமுகம். இப்பொழுது ரணில முகத்தை காட்டினால், பொது மேடைகளை காட்டுகின்ற போது ரணில் சார்பாக வருகின்ற அணி இன்னும் பின்னடைவு பெறும். அதனால் ரணிலை மறைத்து விட்டு இந்த அகிலவிராஜ் குரூப் எல்லாம் அந்த கும்பல் களமிறங்கி வருகின்ற போது நிச்சயமாக UNP பக்கமாக யானையில் மோதியவர்கள் நான் நினைக்கிறேன் சுமார் ஒரு 20-30 ஆசனங்கள் பிற வழி இருக்கின்றது. ஒரு 225 இடம் இருக்கு இல்லையா? அதனால் இவர்கள் சாதாரணமாக ஒரு 25-30 ஆசனங்களை பெறுவதற்கான வழி அழகாகவே பிரகாசகமாக இருக்கின்றது. அது சில நேரங்களில் அது ஒரு மூன்றாம் சக்தியாக வரலாம். அதாவது சில டைம்களில் அனுரவா அல்லது சஜிதா 1 2 வருகின்ற போது மூணாம் சக்தியாக இந்த யானை களமிறங்க மிக மிக அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. நாம் எதிர்வரும் காலங்களில் சொல்லுவோம், நிச்சயமாக நாங்கள் அளந்து சொல்ல போகின்றோம், அனுர அவர்களின் ஆசனம் எத்தனை கிடைக்க போகின்றது. அவர்கள் நிச்சயமாக 2 டிஜிட்டல் 2 இலக்கத்துக்குள் மேற்பட வாய்ப்பில்லை. அந்த களம் ஒன்று இருக்கின்றது. இந்த கணக்கை நிச்சயமாக
ஆனால் எல்லோரும் மாறுதலாக கூறுகின்றார்களே நிலாம்டின் அவர்களே, அதாவது அவர்களுடைய அரசியல் எழுச்சி என்பது தென்னிலங்கையில் அதிக அளவில் வேகம் கொண்டிருக்கின்றது. சில வேளை 3-2 பெரும்பான்மையை அண்மிக்கலாம் அல்லது சாதாரண பெரும்பான்மையை அவர்கள் பெறுவதற்கான அதிகளவு வாய்ப்புகள் இருப்பதாக பலர் கூறுகின்றார்களே.
அதாவது ஜனாதிபதி ஒரு விஷயத்தை நீங்கள் ஆங்கர் புரிஞ்சு கொள்ளுங்கள். இது ஜனாதிபதி தேர்தல் என்பது வேறு, பொது தேர்தல் வேறு. உதாரணமாக இப்ப அனுர வென்னுட்டாருன்னு சொல்லி யாழ்ப்பாணத்துல அவரை சொல்லி ஒருவரை வெல்ல வைக்க முடியுமா? தமிழ் மக்கள் முடிவெடுக்கணும். மலையகம் இங்கு தமிழகம் முஸ்லிம்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மாற்றத்தை கொண்டிருக்கான முடிவு இருக்கும். உதாரணமாக ரத்னபுரை, இப்ப ரத்னபுரையில் அவர்கள் லதா அவர்களுக்கான ஆதரவு இன்னும் இருக்கின்றது. அப்ப இப்படி எல்லாம் இருக்கின்ற போது இப்ப இவர் வந்து விட்டாருன்னா அங்க எம்பி ஒன்று இல்லாம போகாது. உதாரணமா கம்பாவில் அதிகப்படியான வாக்குகள் விஜித ஹேரத் கம்பாவிலிருந்து வெளிவந்திருக்கின்றார். இப்ப அவர் போட்டிக்கிட்டா அந்த கம்பாவில் இருக்கிற அதிகப்படியான எம்பிக்கள் அவங்களால பெற முடியுமா? இல்லை. புதுமுகங்கள், இன்னும் களத்திலும் இல்லாதவர்கள், அரசியல் தெரியாதவர்கள், யூனிவர்சிட்டி அதாவது எல்லாம் பட்டதாரிகள் தான், எல்லாம் கல்விக்குலாம் தான். அப்படியான வருகின்ற போது இங்கே தாக்கம் செலுத்தும். இங்க இந்த வித்தடி எல்லாம் காட்டின அரசியல்வாதிகள் இந்த இத்து போன இரும்பெல்லாம் நிச்சயமா வர வாய்ப்பு இருக்கிறது. மஹிந்த பக்கத்தில் இருந்து இத்து போன இரும்புகள், ரணில் ஒரு இத்து போன இரும்பு, அதுக்கு கூட உள்ள இரும்பெல்லாம் வரும். வந்து களம் அமைக்கின்ற போது நிச்சயமாக அமையாது. நாம் அடுத்து சொல்வோம், நிச்சயமாக அவர்கள் ஆட்சி, அதாவது இப்போது களத்தை மாற்றக்கூடிய பலம் அவருக்கு இருக்கின்றது. நிச்சயமாக அவசரமாக அவசியமாக இஷ்ட ஓர்டர் எடுக்கலாம். எம்சி அந்தந்த நீதிமன்றங்கள், இந்த நீதிமன்றமும் சட்டமும் விளையாடுகின்ற போது ஆட்சியின் களமும் மாறும். அதே ஒன்றுமே இல்லாமல் இதே பல்லவி நாம் அநேகமான செய்தி அடிச்சோம். மைத்திரி அவர்கள் பத்தி வருகின்ற போது என்னமோ நாமே அடிச்சுடி செய்தி மாட்டேன், அது ஏர்போர்ட் மூடுகின்றார்கள், பிடிக்க போகின்றார்கள் என்று அவரும் என்ன சொன்னார், நான் ஜம்பருடன் மஹிந்த ஓட விடுவேன் என்றார். இந்த மைத்திரி வேனே ஓட விட்டாரா? அப்போது அவர் பயங்காட்டப்பட்டார். அதை விட அந்த பயம் வேறு, இந்த பயம் வேறு. இப்ப இவர் ஈஸ்வர குண்டுபிடிப்பை அலசுவேன் ஆரோக்கியன் என்று சொல்லுகின்றார். அதுதான் நம்ம இந்த ரஞ்சிதா உலகம் போய் மீண்டும் அதை அந்த ரீகன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். அப்ப பாருங்கள், அது ஒரு இராணுவ தொடர்பான விடயம். அது அப்ப இராணுவத்துக்குள்ளும் ஒரு பகைமை உருவாகும் இல்லையா? இதை அதை தவிர்த்து கொள்ளக்கூடிய விடயமாகத்தான் நான் பார்ப்பேன். ஏனெனில் அது இராணுவ உயர்மட்டங்கள் இவர் கமல் குணவர்தன அதற்கெல்லாம் இருக்குது. எனவே அப்படிப்பட்ட ஒரு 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 லிங்க் இருக்கின்ற போது அதை அவர் கையில் எடுப்பாரா? தேர்தல் மேடைகள் இவர் ஆயுதம் சொல்லி இருக்கின்றார். இப்பொழுது தேர்தல் மேடைகள் சரி, ஈஸ்வர் குண்டு மாட்டேன், நீங்க தேர்தல் மூணு கையில் எடுங்களேன் பார்ப்போம், நாம் அழகா கேட்பேன். இல்ல இந்த இவர் இந்த அர்ஜுன் மகேந்திரன் என்ற கேஸ் எடுங்களேன் பார்ப்போம். இல்லாட்டி இந்த VSF இந்த விசா ஊழல் 16 ஆண்டு ரணில்ல மிகப்பெரிய ஊழல், மிகப்பெரிய வழக்கில் இருக்குது, அதை உசார்படுத்துங்க. இது எதுவுமே இல்லாம இவங்க கீழ்மட்டத்திலிருந்து எதுக்கு சொன்னால் நேற்று வேறு, இன்றைய பக்கத்துல களத்தில் வேறு. எனவே அவர் பொது தேர்தலில் நான் நினைக்கவில்லை அவர்கள் 99, அதாவது 2 டிஜிட்டல் இப்போதுள்ள நிலைமையில் அவர்கள் ஆகக்கூடிய மேக்சிமம் 70-80 ஆசனங்கள் மட்டுமே பெற முடியும். அப்ப எங்கிருந்து ஆட்சி அமைக்க போறீங்க? அப்ப இது
அப்படியே இந்த ஆட்சியை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது?
நிச்சயமாக அவர்கள் களம் சேர்க்கணும், எல்லாம் இத்த இரும்பெல்லாம் சேர்க்கணும், துருப்பிடித்த இரும்பெல்லாம் சேர்க்கணும். அது இந்தியா அதைத்தானே விரும்பும். ஸ்திரத்தன்மையற்ற ஒரு ஆட்சி அமைகின்ற போது மீண்டும் மீண்டும் தேர்தல்களும் குழப்பங்களும் நாட்டுக்குள்ள வரும். இந்தியா அதுக்கேற்ற மாதிரி அமைச்சுக் கொள்ளும். அதான் நாங்கள் சொல்லுகின்றோம், மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், அனுரை அவர்கள் தன்னுடைய சாட்டையை கையில் எடுக்கவில்லை என்றால் ஸ்திரத்தன்மையற்ற ஒரு நாடாளுமன்றம் அமையும். அவர் ஒரு ஆட்சியும் நாடாளுமன்றம் ஒரு ஆட்சியும் இருக்கின்ற போது எதுவுமே செய்ய முடியாத நிலை ஒன்று உருவானால் நிச்சயமாக ஆட்சி மீண்டும் ஒரு ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டால் ரணில்ல வீட்டுக்கு எல்லோரும் காவடி எடுக்க வேண்டி வரும். <laughs> நான் மாட்டேன் என்ன உடுங்கப்பா என்று சொல்லக்கூடிய நிலவரம் வரும். எனவே இப்போது இருக்கின்ற பந்து அழகான பந்து அவருக்கு வெவ்வேறு அனுரை கிடைத்திருக்கின்றது. அவருக்கு வட்டம் நாங்கள் சந்திரசேகரன் எம்பி எல்லாம் நாங்கள் தொடர்ந்து பேசி வருகின்றோம். அவர்களெல்லாம் சொல்லி இவைகளை செய்தால் மாத்திரம்தான் இல்லையா. அவர் விசேட நீதிமன்றம் அமைக்க போடுகின்ற நேற்றைய தகவல். ஸ்பெஷல் கோடுகள் அமைத்து ஓரளவு சரி இந்த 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 அந்தந்த ஒரு எம்சி நீதிமன்றங்களில் போடுகின்ற போது ஓரளவு மக்களுக்கு வெளிக்காட்டப்படும். அதை விட்டு நாங்கள் கடலில் நீந்துவோம், கடலில் பாய்வோம், காற்றில் பறப்போம், வானில் பறப்போம் என்றெல்லாம் அவித்தடித்தால் நிச்சயமாக ஒரு வருடம் இந்த ஆட்சி நீடிக்காது. இதை நாங்கள் அப்போதே சொல்லியிருந்தோம். இது ஒரு கணிப்பீடாக இல்ல, ஒரு ஆய்வாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஒரு ஆபத்தான கட்டத்தில் மிகவும் நரவில் மிகவும் ஒரு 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 கத்தியில் நடக்கின்ற ஆட்சியை அனுரவர்கள் கையில் எடுத்திருந்தார். அதாவது இந்த அந்த ஒவ்வொரு தொகுதி வாரியாக மாவட்ட வாரியாக ஆளுக்கு ஏற்ற மாதிரி தான் வாக்கு விழும். அதாவது ஒவ்வொரு மூஞ்சிக்கு ஏற்ற போனா அந்த வாக்கு கிடைக்கும். அங்கு போய் அனுரவை காட்டி வாக்கு பெற முடியாது. அனுருக்காக போடலாமே ஒழிய அது ஒரு செகண்டாக தான் வரும். அங்கு நிறுத்தப்படுகின்ற வேட்பாளருக்கான வாக்கு தான் விழப்போகின்றது. இப்ப பிள்ளையான் இருக்கின்றார், அவர் எந்த கட்சியில் பயணிக்க போகின்றார்? மீண்டும் அவர் வள்ளத்தை எடுக்கலாம். EPDP இவர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள், அவர் எந்த கட்சியில் போகின்றார்? இந்த கட்சிகள்லாம் ரணிலுடன் பயணிக்க நிலையும் ஏற்படலாம். எனவே ரணில் ஒரு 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 வலுவான கூட்டணி ஒன்றை அமைப்பார். அவர் உள்ளிருந்தாலும் வெளியில் தன்னை மூஞ்ச காட்டாம மிகவும் சூட்சுமமாக இந்த குரூப்பை, இந்த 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 இத்து போன இரும்பு குரூப்பை, இந்த இந்த UNP குரூப்பை தட்டி எடுக்கின்ற போது அது பெருமளவு தாக்கம் செலுத்தலாம். அவர்கள் என்ன சொல்ல போகின்றார்கள் பாருங்கள், வந்தார்கள் சொன்ன
இப்போது நீங்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற போதுதான் தென்னிலங்கையிலிருந்து மீண்டும் ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் தென்னிலங்கையில் ஹர்சடி சில்வா, குறிப்பாக கலாநிதி ஹர்சடி சில்வா அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவோடு கலந்துரையாடியதாகவும் அதன் பின்னணியில் அவரே சஜித் பிரேமதாசாவை இப்போது கோரியிருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பயணிப்பது என்பதுதான் நல்ல விடயம் என்று ஆலோசனை முன்வைத்துள்ளதாகவும் அதற்கு கட்சி மட்டத்தில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கின்றது. நீங்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற போது.
சரிதானே, அந்த நகர் தான் போய்கொண்டிருக்கிறது. இந்தியா விடாது. அதே போல சாலிய பீரிஸ் அவர்கள், அதாவது இந்த இன்னொரு விடயம் சொல்ல வேண்டியிருக்கின்றது. இந்த JVPயின் தேசிய பட்டியலூடாக கிழக்கு மாகாணத்தில் தற்போது நியமிக்கப்படுகின்ற பேராசிரியர் கல்வி அமைச்சராக நியமிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கின்றது. எனவே அதே நேரம் சாலிய பீரிஸ் அவர்கள் முன்னாள் சட்டத்தரணிகள் சங்க தலைவர்கள் அவர்களும் அங்கு அதாவது இந்த ரீகன்சிடர் பண்ணப்படுகின்றது, இவர்களெல்லாம் நீதி அமைச்சராக உள்வாங்கப்படலாமா என்று. இப்படியாகத்தான் இந்த கல்வியாளர்கள் நல்ல சமூகத்தையும் கொண்டு வர பார்க்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் அதை மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம். தொடர்ந்து வரும் காலங்கள் நாங்கள் சொல்லலாம்.
ஆனால் இன்னும் ஒரு விடயம் இப்போது தென்னிலங்கையில் அதிக அளவில் பேசப்படுகிறது. காலிமுகத்திடல் நேற்று இன்றும் வாகனங்களால் குவிகின்றது. அதாவது அமைச்சர்கள், அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்களை கொண்டு குவிக்கின்றார்கள். அப்படியா இந்த காலிமுகத்திடல் வாகனங்களால் குவிக்கின்றப்படுகின்றது என்று சொன்னால் அடுத்ததாக அரசியல்வாதிகள், முன்னாள் அரசியல்வாதிகளினுடைய எதிர்காலம் எப்படி?
நிச்சயம் அவர்கள் இப்ப அந்த அதாவது ஒரு இந்த பிலிம் காட்ட போறாங்க. இப்ப இந்த முன்னாள் செயலாளர்கள் அமைச்சர்கள் பாவித்த வாகனங்களை நாங்கள் பறிமுதல் செய்திருக்கோம், சீஸ் பண்ணப்பட்டிருக்கும் என்று காட்ட போகின்றார்கள். வாகனம் சட்டப்படி ஆவணங்கள் மூலமாக பாவிக்கப்பட்டது. ஆவணம் ஜனாதிபதி செலுத்தி அத்தனை ஃபைலும் தூக்கினா வாகனம் வந்து அதை ஆகணும், அதுல இங்க மறக்க முடியும். அரசியல்வாதிகள் இப்ப நிறைய ஆவணங்கள், அந்த ஆவணங்களை தேட வேணும். இவர்களுடைய பண்டோரா பேப்பரில் இருக்கின்ற பணம் எல்லாம் தேடணும் இல்லை. இவர் உடனே தேர்தலுக்கு ஒரு வந்துட்டாங்க, இதுக்குள்ள இப்ப தேர்தல் பணியை பார்க்கலாமா, தேர்தல் மீட்டிங்ல போகலாமா? சட்டத்தை கையில் இருக்க சாட்டையை, அதாவது அனுரி அவர்கள் சாட்டையை கையில் எடுத்தால் மாத்திரம்தான் இவர்கள் எல்லாம் தண்டிக்கப்படலாமே ஒழிய சும்மா சாக்கு போக்கு சொல்லி பேக்காட்டிக்கிட்டு ஒரு 113 ஆசனங்கள் பெறுவது என்பது சாத்தியப்படாது. ஏன்னா மக்கள் இவருக்காக ஒரு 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 மாற்றத்தை நோக்கி வாக்களிச்சிருக்கின்றார்கள். இந்தியா மிகவும் அதிகமாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. இந்தியாவுக்கு ஆதரவு எல்லாரும் ஓரளவு சமாந்தரமான நிலைக்கு கொண்டு போக முடியும். அதானியின் இங்குள்ள திட்டங்கள் அதானியின் சொந்த திட்டமா இந்தியாவின் திட்டமா? இந்தியாவின் திட்டம் என்றால் நாங்கள் அதை வரவேற்கல. அதானியின் தனிப்பட்ட திட்டம், தனிப்பட்ட கொள்ளை அடிப்பதால் அதை நாங்கள் மறுக்கத்தானே வேணும், அதை தூக்கி எறியத்தானே வேணும். எனவே அந்த விடயமும் வழக்குகள் இருக்கின்றது. எனவே இந்தியாவில் அனுசரித்து போனால் மாத்திரம்தான் ஓரளவு பயணிக்க முடியும். அதை விட இந்தியாவில் அனுசரித்து போனால் தான் இந்த சஜித் ரணில் கூட்டணியை உடைக்க முடியும். ரணில் சஜித் கூட்டணியை அனுரி அவர்கள் உடைக்கவில்லை என்றால் அது அவருக்கு எதிர்காலம் அந்த அந்த அரசியல் நகர்வுக்கு மிகவும் ஒரு குடைச்சல் இடைஞ்சலாகவே இருக்கு.
உங்களுடைய கருத்தை இப்படி பார்க்கலாமா? அனுரவின் அரசியல் நகர்வுக்கு பெரும் ஆபத்தாக அமையப் போகின்ற இந்தியா என்று.
அது ஒரு சாத்தியம், அது ஒரு நல்ல செய்தி தான், மக்களுக்கான ஒரு நல்ல செய்தி தான். அதே போல அனுரவுக்கு ஆபத்தானவர்களாக சஜித் ரணில் இருக்க போகின்றார், அதையும் நாங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். எனவே இதில் புதிய முகங்கள் தான் வடகிழக்கு தோறும் நாடு முழுவதும் புதிய படித்த கல்வியாளர் வரப்போகின்றார்கள். அரசியல் கொஞ்சம் கூட அனுபவம் இல்லாமல் எல்லோரும் கல்வியாளர்கள் என்கின்ற போது அது அங்கு எல்லாரும் யூனிவர்சிட்டி பாடம் தான் நடத்த முடியும் நான் பார்க்கின்றேன். எனவே ஓரளவு எல்லோரும் பட்டதாரி என்றால் எல்லாரும் படித்தாக்க அரசியல் வேண்டுமென்றால் சாத்தியப்படாது. ஓரளவு ஏழு இப்ப அஞ்சாம் வகுப்பு படிச்செல்லாம் இருக்குதான், அதையெல்லாம் குப்பையெல்லாம் அழியத்தான் வேண்டும். அதற்காக எல்லோரையும் தவிர்த்துக் கொள்ள முடியாது. ஓரளவு இந்த ஏழு படித்தவர்களாவது உள்வாங்கப்பட்டு ஓரளவு அரசியல் அனுபவம் உள்ளவர்களும் வர வேண்டும். எனவே எல்லோரும் ஜேவிபி பழையவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று எல்லோரும் பேராசிரியர்கள் விசி இந்த வைஸ் சான்சலர் சீனியர் லெக்சர் இங்கே நியமனம் பண்ணுகின்ற போது அது எல்லோருக்கும் பாடம் நடத்த முடியும். பேனையும் பேப்பரும் வச்சு பாடம் தான் நடத்த முடியுமே ஒழிய அது அரசியலுக்குள் மிகப்பெரிய என்றால் எதிரிகள் பலமாக இருக்கின்றான் இல்லையா? எதிரி அதாவது சஜித் அவர்கள் ஒரு எதிர்கட்சிக்கு பலமான ஆள் அல்ல, ஆனால் வெளியில் எதிரிகள் அனுரைக்கு வெளியில் பலமான ஆள் இருக்கின்றார்கள். இப்ப மஹிந்தர் இருக்கின்றார், அதெல்லாம் சும்மா சிம்படி வித்தகாட்டுல மன்னவர்கள். அப்ப அவரோட அவனும் சீனா நெருங்கும், அவரை மகனை கொண்டு நெருக்க பார்ப்பார். இங்கு ரணில் இருக்கின்றார்கள். இப்ப ரணில இந்தியா பயன்படுத்தும். அன்று எதிரி இன்று நண்பர். பாருங்க, நேற்று வரைக்கும் அது அதிபராக இருந்தால் அவர் நாங்கள் எதிரியா பார்த்தோம், இப்ப அவர் வெளியே இருக்கின்றார், அவரை பயன்படுத்த பார்க்கும். எனவே நிச்சயமாக அவர் சாட்டையை மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், அனுர அவர்கள் சாட்டையை கையில் எடுக்கவில்லை என்றால் இந்த ஆட்சிக்கான ஆபத்தாக மீண்டும் மீண்டும் பதிய வைப்போம். நாங்கள் எதிர்வரும் காலங்களில் இன்னும் அதிகமான உள்ளக தகவல்களையும் வழங்க முடியும் என்று நான் பார்க்கின்றேன்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் தற்போதைய கள நிலவரங்களும் கள நிலவரங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றமும் பிராந்திய வல்லரசினுடைய எதிர்கால நகர்வுகளும் குறிப்பாக புதிய ஜனாதிபதி எதிர்கொள்ள இருக்கின்ற சவால்களும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ரகசிய நகர்வுகளும் சஜித் பிரேமதாசாவினுடைய விட்டுக் கொடுப்பட்ட அரசியலும் என்று முக்கியமான பல தகவல்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழ், நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.